தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அண்மையில் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் கேரளாவில் இருந்து கோழி கழிவுகள், மருத்துவ கழிவுகள்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து கொட்டுறாங்க, நான் சும்மா விட மாட்டேன், நான் அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற கழிவை கொண்டு போய் கேரளாவில் கொட்டுவேன், அதில் முதல் லாரியில் நானே உட்காந்து ஓட்டிட்டு போவேங்கிற அளவுக்கு பேசினார். இப்படியெல்லாம் முந்தி பேசுனது இல்லை அண்ணாமலை, இப்போ புதுசாக பேசுகிறாருன்னா இதுதான் அவர் லண்டனில் படிச்சுட்டு வந்த அரசியல் பாடமா அப்படிங்கிறதான் மிகப்பெரிய கேள்வி. ஏன், எதற்கு, எங்கே, எப்படி திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். இது இன்று நேற்றல்ல, வெகு ஆண்டு காலமாக இது நடந்துகிட்டு தான் இருக்கு. அவ்வப்போது நாம் தமிழர் கட்சியினர் அதை மறிக்கிறதும் இந்த வேலைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. இங்கிருந்து கனிம வளங்களை சுரண்டி கொண்டு போகும்போதும் நாம் தமிழர் கட்சி தான் தடுக்குது. அங்கிருந்து மருத்துவ கழிவுகள், கோழி கழிவுகளை தமிழ்நாட்டு நிலப்பரப்புக்குள் வந்து கொட்டும் போதும் இதே நாம் தமிழர் கட்சி தான் மறிக்குது, மடக்குது, தடை செய்துன்னு போராடுது. ஆனால் மக்கள்கிட்ட அந்த விழிப்புணர்வு இருக்குதா அப்படின்னா கண்டிப்பா இல்லை, சுத்தமா இல்லை. இந்த மாதிரி நேரத்தில் தான் இப்ப அண்ணா அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இதுபோல கழிவுகளை நாங்களும் தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டு எடுத்துட்டு போய் கேரள நிலப்பரப்புக்குள்ள கொட்டும் போராட்டத்தை நடத்துவேன் அப்படின்னு சொல்றார். அண்ணன் அண்ணாமலை அவர்களே, நீங்க வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, சட்டம் ஒழுங்கை பற்றி தெரிந்தவர். அது மட்டுமல்லாமல் ஒன்றிய அரசை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய ஒரு மாநிலத்தினுடைய தலைவர் நீங்க. இது போன்ற பேச்சுக்கள் சரியானதா? இல்லை என்றால் அந்த அரசிடம் கோரி மத்திய அரசிடமிருந்து ஒன்றிய அரசிடமிருந்து அழுத்தம் கொடுத்து அதை நிறுத்துவோம், இல்லை என்றால் சம்பந்தப்பட்ட சோதனை சாவடிகளை முற்றுகையிடுவோம், ஏன் நீங்கள் இந்த செயலை அனுமதிக்கிறீங்க அப்படின்னு தமிழ்நாட்டு எல்லைக்கு உட்பட்ட களியக்காவிளை சோதனை சாவடியையும் புளியரை சோதனை சாவடியையும் நாங்கள் முற்றுகையிடுவோம் அப்படின்லாம் பேசுனீங்கன்னா அது அரசியல். அதை விட்டுட்டு அவன் வந்து இங்கே கொட்டுனா அதனால நான் இங்கேருந்து எடுத்து கொண்டு போய் அங்கே கொட்டுவேன் அப்படின்னா, அப்போ பாபர் மசூதி இடித்ததுக்கு பதிலாக அவங்க வேற ஏதாவது ஒரு கோயிலை இடிக்கணுன்ற மாதிரியான அரசியலை நீங்கள் கற்றுத்தர வரீங்களா? சரி, உங்கள் பாணியிலே வச்சுக்கோமே, இங்கேருந்து நாங்கள் ஜிஎஸ்டி கொடுக்குறோம் தமிழ்நாட்டிலிருந்து ஒன்றிய அரசுக்கு, ஆனால் அங்கேருந்து எங்களுக்கு திரும்பி எந்த பணமும் வர்றதில்லை. அப்போ அதை எடுத்து கொண்டு வந்து முதல் லாரியை ஓட்டிட்டு வந்து அங்கேருந்து பணத்தோட லாரியை ஓட்டிட்டு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கொடுப்பீங்களா? இப்படி பல கேள்வி இருக்கு. இதைத்தான் நீங்கள் லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்தீங்களா அப்படின்னு கூட எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. ஏன்னா முன்றெல்லாம் முன்பெல்லாம் இப்படியெல்லாம் பேசாத அண்ணாமலை லண்டன் போய் அரசியல் பாடம் படித்து வந்ததுக்கு அப்புறம் இப்படி பேசுறீங்களேங்கிறப்ப அது லண்டன் படிப்போ அது லண்டன் அரசியலோ அப்படின்னு கூட தோணுது. இப்ப இங்க இருந்து கனிம வளங்களை கொண்டு போய் சேர்க்கிற அதே லாரி தான் அங்கிருந்து மருத்துவ கழிவுகளையும் கோழி கழிவுகளையும் அங்கிருந்து எடுத்துட்டு வந்து நிலப்பரப்புல கொட்டுது.
அப்ப இங்கிருந்து கனிம வளங்களை எடுத்துட்டு போற லாரியையும் மக்கள் தடுக்கல, அங்கே இருந்து மருத்துவ கழிவும் கோழி கழிவுகளையும் எடுத்துட்டு வந்து தமிழ்நாட்டை ஒரு குப்பை காடாக நினைத்து கொண்டிருக்கிற அந்த செயலையும் தடுக்கல. இங்கிருந்து போற லாரி அவன் என்ன நினைக்கிறான், இங்கிருந்து லோடை ஏத்திட்டு போறான், அங்க போய் போட்டுட்டு அங்கிருந்து எதுக்கு எம்டியா வரணும்? அப்ப என்ன பண்றான், சும்மா வர்றதுக்கு இதை அள்ளி கொண்டு வந்து இந்த பக்கம் எங்கிட்ட கொட்டிட்டு போயிட்டோம்னா அதுக்கும் காசு கிடைக்குதேன்னு பணத்திற்காக. ஏன் இதை ஒரு மலையாளி சிந்திக்கல? கொட்டுறதுக்கு இடம் இல்லையா? மருத்துவ கழிவுகளை, கோழி கழிவுகளை, இதர கழிவுகளை கொட்டுவதற்கு கேரள நிலப்பரப்புல இடம் இல்லையா? அப்ப என்ன, அவனுடைய நீர்வழிச்சாலைகள், ஓடை, ஏரி, தாங்கல், கண்மாய், குளம், இதையெல்லாம் அவன் பரிசுத்தமா போட்டுறான். பாராட்டத்தக்க விதத்தில் அதை வச்சிருக்கிறான், அதை தெய்வமா மதிக்கிறான். ஒவ்வொரு வீட்டு கிணறையும் பாருங்க, அந்த நீர்வழி சாலைகளை பாருங்க, துளசி மாடம் போல பாதுகாக்கிறான். ஒவ்வொரு வீட்டினுடைய கிணறும் ஒரு கப்பன் சாசர் போல, இல்லை என்றால் ஒரு ஒரு கும்பம் போல பல வடிவங்கள்ல அழகுபடுத்தி தன்னுடைய கிணற்றை வச்சுக்கிறான் வீட்டுலன்னா. அப்ப எந்த அளவிற்கு அவன் தன் நிலப்பரப்பை, தன் நீர்நிலைகளை பாதுகாக்கிறான், அது எவ்வளவு முக்கியம் நினைக்கிறானே. நீங்க போங்க கேரள நிலப்பரப்புக்குள்ள எந்த இடத்துல வேணா ஓட ஓடுதா, ஏரியில தண்ணி எடுத்து குடிக்கலாம், அவ்வளவு சுத்தமா வச்சிருப்பான். ஆனா இங்க உள்ளவங்க அப்படி வச்சிருக்காங்களா? இவங்க குப்பையை எடுத்து கொண்டு போய் அவன் என்னங்க கொண்டு வந்து இங்கே கொட்டுறது? இவங்களே என்ன பண்றாங்கன்னா ஓடைகள்லையும் கால்வாய்கள்லையும் தான் கொண்டு வந்து குப்பையை கொட்டுற குப்பை கூடமா நினைக்கிறான். அப்ப ஒரு கேரளால வாழக்கூடிய ஒரு மலையாளி தன் நிலப்பரப்பை, தன் நீர்வழிச்சாலைகளை எந்த அளவிற்கு வந்து மரியாதை கொடுக்கிறான், எந்த அளவிற்கு அதை பாதுகாக்கிறான், நம்ம எந்த அளவிற்கு அதை இழிநிலையா பார்க்கிறோம்னு பாருங்க. நீங்க நிறைய இடங்கள்ல பாருங்க, நிறைய ஓடைகள் எல்லாத்திலையும் பார்த்தீங்கன்னா குப்பை கூட்டக்கூடிய ஒரு குப்பை மேடாக, ஒரு குப்பை குளமாக அதை பார்க்கிறானே தவிர அதை ஒரு நீரினுடைய தன்மை உணர்ந்து அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து அதை போற்றுறதில்லை. அதனால தான் பாருங்க, ஒவ்வொரு வீடுகள்லையும் கேரளால அவங்கவுங்க வீட்டு குப்பைகளை வீட்டின் பின்புறத்தில் போட்டு வச்சு தீ வச்சு கொளுத்திடுறான். இன்சினரேஷன் சொல்லுவாங்க, அதுதான் சரியான முறை. அதில் புகைகள் வரும், கொஞ்சம் வெளிப்புறத்தில் கொண்டு போய் வைத்து அந்த முறையில் வந்து குப்பைகளை அகற்றுவது தான் ஒரு சரியான முறையாக இருக்குது. அதை பல வீடுகளில் அவங்கவுங்க சின்ன சின்ன அளவில் அதை செய்கிறாங்க. ஆனால் இங்கே நம்ம என்ன செய்கிறோம், குப்பையை எடுத்துட்டு வந்து நீர்வழிச்சாலைகளில் ஓடைகளில் கொட்டுறோம். நம்ம வீட்டில் பாருங்கள், வீட்டை சுத்தம் செய்கிறோம். சுத்தம் செஞ்சு அந்த குப்பையெல்லாம் வெளியே கொண்டு வருவோம். கோலம் போடுறதுக்காக வீட்டை கூட்டுவோம். வீட்டுக்கு முன்புறத்தில் அந்த தெருவை கூட்டும் போது நம்ம என்ன செய்கிறோம், நம்ம தெருவை கூட்டி பக்கத்து வீட்டில் கொண்டு போட்டுறது. இதில் பல சண்டைகள் நடக்கும். இப்படி தான் வந்து வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் கூட இந்த குப்பை கொட்டுறதுல சண்டை இருக்கு. வடகொரியா தன்னுடைய இது போன்ற கழிவுகளை பெரிய ராட்சச பலூன் மூலமாக எடுத்து கொண்டு போய் தென்கொரியாவில் கொண்டு கொட்டிட்டு வந்துடுறான். இது மிகப்பெரிய உலப் உலகப்போருக்கு கூட வழிவகுக்க போகிறது அப்படிங்கிற அளவிற்கு இன்றைக்கு பேச்சு அடிபடுது. அப்ப இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் பக்கத்து இதை இதை இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசு கண்டிக்குதா? ஆனா என்ன சொல்லுது, பகுத்தறிவின் தந்தை பெரியாரின் சிலையை வைக்கம் போராட்டத்தினுடைய நினைவாக அங்க கொண்டு போய் சிலையை வைக்கிறதெல்லாம் இருக்கான். அவன் இங்க கொண்டு வந்து குப்பையை கொட்டிட்டு போறான், குப்பையை வைக்கிறான், மழை கழிவுகளை வைக்கிறான், மருத்துவ கழிவுகளை வைக்கிறான், கோழி கழிவுகளை வைக்கிறான். ஆனால் இவர்கள் கொண்டு போய் பெரியார் சிலையை கொண்டு போய் அங்க வைக்கிறதுல இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம கேட்கிறோம்ல, ஏப்பா திராவிடம்னா ஏன்பா தமிழ்நாடு மட்டும்தானா? ஏன் பெரியார் இங்கே மட்டும்தானா? ஏன் பெரியார் பெரியாரே இல்லாத கேரளாவில் எல்லாம் படிச்சவனா இருக்கானே எப்படி? தெலுங்கானால ஆந்திரால படிச்சவனா இருக்கானே, கர்நாடகாவில் படிச்சவனா இருக்கானே, அங்கெல்லாம் பெரியாரா இருந்தாரான்னு கேட்டோம்ல, அது சமப்படுத்துறாங்களாம். அதுக்காக இங்க இருந்து கொண்டு போய் பெரியார் சிலையை வைக்கிறதுல தான் இவங்க அரசியல் இருக்கு. என்றைக்காவது இந்த அரசு இது குறித்து என்றைக்காவது அந்த அரசு கிட்ட என்றைக்காவது எச்சரிக்கை கொடுத்திருக்குதா? இல்ல நீங்க எப்பயும் போல கடிதம் எழுதுவீங்களே அந்த மாதிரி கடிதமாவது எழுதியிருக்குதா? எதுவுமே கிடையாது. அப்ப இந்த அரசினுடைய நோக்கம் என்ன? இந்த அரசு மக்களுக்கான அரசா? ஒருவேளை இப்படி கூட இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஏன் அங்கிருந்து இங்க கொண்டு வந்து கொட்டினான்னு நினைக்கிற? திராவிட நாடுப்பா, அவன் திராவிட நாட்டுக்குள்ளதானே கொட்டுறான். கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா எல்லாம் சேர்ந்தது, தமிழ்நாடும் சேர்ந்தது தானே நாங்க திராவிடம்னு சொல்றோம். அப்ப ஒரு நாட்டுக்குள்ளதானே குப்பைகளை கொட்டிக்கிறான்ற அந்த யுக்தியில பேசாம இருக்கீங்களா? அப்ப மக்கள் மீது நலன் கொண்ட, இந்த மண்ணின் மீது நலன் கொண்ட, நீங்க பாருங்க, கனிம வளங்களை அள்ளிட்டு போனதுக்கு பதிலா அங்கிருந்து கழிவுகளை கொண்டு வந்து கொட்டுறான் அப்படின்னா, இப்ப இங்கேயே வந்து சின்ன சின்ன பகுதிகளை வாங்கிட்டாங்கிறாங்க. நான் தெருவில் கொட்டினா தானே கேட்பேன், நான் வேற எங்கேயாவது குளத்துல கொட்டினா தானே கேட்பேன் அப்படின்னு மிக குறைந்த அளவில் ரொம்ப தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய இடங்களை வாங்கி அங்கே கொண்டு வந்து இந்த மருத்துவ கழிவுகளை கொட்டுறது. இல்லைன்னா இங்கே இருக்கக்கூடிய மருத்துவமனைக்குள்ளேயே அந்த லாரிகளை கொண்டு வந்து இந்த மருத்துவ கழிவுகளோட சேர்த்து இங்கே உள்ள மருத்துவ கழிவு தான் சொல்லி இப்படி வந்து ஒரு மருத்துவமனைக்கும் மருத்துவமனைக்குமான ஒரு ஒரு கூட்டணி அமைத்து செய்யக்கூடிய செயல்கள்லாம் கூட இங்கே நடந்துகிட்டு இருக்குது. இதை கண்டிக்கிற விதத்தில் அண்ணாமலை பேசியது வந்து எல்லாரும் அப்படி புகழ்ந்து பேசுறாங்க. பாத்தீங்களா அண்ணாமலைக்கு வீரம் வந்துருச்சு, பாத்தீங்களா அண்ணாமலை ஆகா சூப்பரா, அங்கிருந்து குப்பையை கொஞ்சம் கொட்டினோன்னே உடனே இங்கிருந்து குப்பையை கொண்டு அங்கே கொட்டுறேங்கிறாரு, அதுவும் முதல் லாரியை நானே ஓட்டிட்டு போவேங்கிறாருங்கிற அளவுக்கு புகழ்ந்து தள்ளுறான். அதே பாணியிலேயே அரசியல்ல எல்லாத்தையும் அணுகுவாரா? காவேரியில தண்ணி தரல, நான் இங்கிருந்து முதல் லாரியை ஓட்டிட்டு போய் நான் போய் அணையை திறப்பேன் அப்படின்னு பேசுவாரா? இந்த இன்னைக்கு முல்லை பெரியாறு பராமரிப்புக்கு வந்து இங்கிருந்து கொண்டு போன தளவாட ஜாமான்கள், இதர மணல், இந்த மாதிரி இந்த மாதிரி கொண்டு போன லாரிகளை எல்லாம் நிறுத்தி திருப்பி அனுப்பியிருக்காங்க. அந்த இடத்துல இந்த மணலை எல்லாம் கொட்டி விட்டு அனுப்பியிருக்கிறாங்க. இதுக்கு முதல் லாரியில இவர் மணல் எடுத்துட்டு அங்கே போய் பராமரிப்பு வேலைக்கு போவேன்னு சொன்னார்னா ஏற்புடையது. ஆனால் ஒரு படித்தவர், பண்பாளர், லண்டன் வரைக்கும் போய் அரசியல் பயின்றவர், நாவே இங்கே குப்பையை கொட்டினாங்கிறதுக்காக நானும் இங்கிருந்து கொண்டு போய் குப்பையை கொட்டுவேங்கிற அரசியல் இருந்துச்சுன்னா அந்த அரசியலை எல்லா இடத்துலையும் செய்யணும்ல. நீங்க குப்பை கொட்டுறதுல மட்டும் செய்யக்கூடாது, எல்லா இடங்கள்லையுமே இதே போல ஒரு அரசியலை செஞ்சீங்கன்னா பாராட்டுவோம். நம்ம ஒரு மிகப்பெரிய அளவில் அண்ணாமலைக்கு ஒரு பாராட்டே கூட பாராட்டு விழாவே கூட நடத்தலாம். ஆனால் இந்த விஷயத்துல மட்டும் அவர் வந்து நான் முதலாளியை ஓட்டிட்டு போவேன் அப்படின்னு சொன்னார்னா அவர்களுக்கு பாரதிய ஜனதாவிற்கு எதிரான ஒரு ஆட்சி கேரளாவில் நடந்துகிட்டு இருக்கு, அதனால பேசுறாரு.
மற்ற விஷயத்திலையும் அண்ணாமலை இதுபோல பேசினார்னா ஏற்புடையதான். கனிம வள சுரண்டலை தடுப்போம். மருத்துவ கோழி கழிவுகளை இங்கே இறக்குவதை தடை செய்யவும் அதற்கு எதிராக போராடவும் துணிவோம். நமது மண் காக்க, அன்னை நிலம் காக்க. நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.